Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சந்தோஷமா இருக்கீங்களா? இல்லை பாஸ்டர், இப்போ LENT DAYS எங்கே பாஸ்டர் சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அதெல்லாம் ச சடங்காச்சாரங்கள், சம்பிரதாயங்கள், அதையெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். ஆகினாலே இந்த நாளிலே நீங்கள் இந்த தினம் தினம் கிருபை நிகழ்ச்சி தினந்தோறும் பாருங்க, சரியான சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்வீங்க. ஆகவே எதையோ பேச போவதில்லை, சிலுவையை குறித்து தான் பேச போறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. மேன்மை. இந்த இதை எழுதின ஆக்கியோன் பயங்கரமான பெரிய செல்வந்தர். ஆனால் அவருடைய மேன்மை சிலுவைதான் சொல்றார். சிலுவையைத்தான் நான் மேன்மை பாராட்டுவேன். நான் நினைச்சேன், என்னதான் அந்த சிலுவையில மேன்மை இருக்கு இல்லையா? அதை யோசித்தேன். ஆனால் நான் கண்டதை சொல்லுகிறேன் உங்களுக்கு. என்னுடைய சிநேகிதனுடைய ஒரு தங்கை ஒருத்தி ஒரு நாள் இரவில பைத்தியக்காரி போல வெளியிலே எழுந்து ஓடிவிட்டாள். இரவு நேரத்தில் ஓடி பல மணி நேரங்கள் தேடி கிடைக்கவில்லை. கடைசியில் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ்காரர் போகும் பொழுது ஒரு சர்ச்சுக்கு முன்னால அவள் விழுந்து கிடந்தாள். அவளை தூக்கி கொண்டு வந்து வீட்டிலே உட்கார வைத்த பிறகு அவள் சொன்ன சாட்சி தான் இது. என்ன, நான் ஓடினேன்னு எனக்கே தெரியாது. அங்கே ஒரு சிலுவை அந்த சர்ச்சில் மேலே எரிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தேன், அவ்வளவுதான் தெரியும். கீழே மயக்கமடித்து விழுந்தேன். அதற்கு பிறகு தெரியாது. கண் விழிக்கிறேன், நான் வீட்டில் இருக்கிறேன், இதுதான் எனக்கு தெரியும் என்று சொன்னாள். அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? முழுவதும் விடுதலையாகி அவள் அன்றையில இருந்து சுகமாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். பிரியமானவர்களே, இது நான் கண்ட காட்சி. சாதாரண ஒரு சிலுவை விளக்கு. அதை பார்த்த உடனே பிசாசு நடுங்கி ஓடி அவள் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டாள். அப்ப ஏன் மேன்மை பாராட்ட முடியாது? அப்ப அந்த சிலுவையில எவ்வளவு மேன்மை இருக்கிறது. தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.